நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் சரியான முறையில் பரிகாரம் செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் உங்களுடைய தொழில், குடும்பம், முன்னேற்றம், உங்களுடைய மன அமைதி எல்லாம் கிடைக்கும். அது எந்த நாள் என்றால் பங்குனி மாதம் வரக்கூடிய 23ஆம் தேதி ராம நவமி அன்று ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வருகிறது. அதாவது பூச நட்சத்திரம் பங்குனியில் மாதத்தில் சூரியன் இருக்க, சந்திரன் கடகத்தில் பூசத்தில் அமர்ந்திருக்க, குரு உச்சம் பெற்ற அந்த நட்சத்திரத்தில் ஜீவன்கள் எல்லாம் முக்தி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயீர் சர்வ விக்னோபசாந்தே. வணக்கம் நேயர்களே, Tamil surri sivam YouTube channel வாயிலாக இன்றைய தினம் ஒரு அற்புதமான பதிவு. உங்கள் நேரத்தை வீணாக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராம நவமி அன்று ஒரு விசேஷமான ஆற்றல் பூமியில் உண்டு. உலக உயிர்கள் எல்லாம் நலமாக இருக்க வேண்டி ராமர் தன்னுடைய கர்மாவை போக்கிக் கொள்வதற்காக எடுத்துக்கிட்ட முயற்சி. ராமர் பிறந்த நாள் உலக உயிர்களுக்கெல்லாம் கர்மாவிலிருந்து விடுதலை செய்வதற்கு எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரோ, ராமர் போன்ற ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு அவருடைய ராமநவமி பயன்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த அசோகா அஷ்டமி அன்று, அதாவது அஷ்டமி பங்குனி மாதத்தில் அசோகா அஷ்டமி வருகிறது. சீதை பிராட்டியார் சோகத்திலிருந்து விடுபட்ட நாள். அடுத்த நாள் பார்த்தீங்களே என்றால் ராம நவமி. பங்குனி மாதத்திற்கு மட்டும்தான் ஜலராசி மீனராசியிலே சூரியன் இருக்க, பூசத்தில் சந்திரன் அமர்ந்திருக்க, உலக உயிர்கள் எல்லாரும் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய நாள். அகால மரணம் அடைந்தவர்கள், சூசைட் பண்ணி இறந்தவர்கள், பெருநோய் கொண்டு இறந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தர்ப்பணத்தை அன்று செய்தால் கண்டிப்பாக அவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள். ராமர் கோயிலுக்கு சென்று அங்கே நீங்கள் 23 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடலாம். அதேபோல் உயரமான 7 நிலை உள்ள கோபுரத்திற்கு நீங்கள் மோட்ச தீபம் ஏற்றினால் கொரோனாவில் இறந்தவர்கள் அவர்கள் மறுபிறப்பு எடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்கிறார்களோ ஒவ்வொரு நாளும் இறைவன் ஏதோ ஒரு அதிசயத்தை உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் சிறப்பாக இருக்கிறது. கொரோனாவில் இறந்து போனவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கன்னி பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் இல்லை என்றால் புதிதாக திருமணமானவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆசை அபிலாசைகள் இந்த பூமியில் சுற்றி கொண்டே இருக்கும். அவர்களை சாந்தப்படுத்த வேண்டியது பூமியில் வாழக்கூடிய நம்மளுடைய கடமை. ஆகையினால இந்த ராமநவமி அன்று நீங்கள் தயவு செய்து இதை செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் சித்ரா பௌர்ணமி அன்று அவர்கள் மேல் உலகம் செல்வார்கள்.